மக்களை, இன்றைக்கி எப்படி பருவ பனையில் ஏறி பயணி இறக்குறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மக்களை, இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா பனை பயணி இறக்குற இடத்துக்கு வந்திருக்கோம். பாருங்கள், கொஞ்சம் சுற்றி ஒரு 50-60 பனை இருக்கும். இப்போ பயணி வந்துட்டு மேலே இருக்காங்க, பனை மரத்தில் இருக்காங்க. இப்போ இறக்கி எவ்வளோ பயணி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். காலையில் கொஞ்சம் மழை பெஞ்சு அதனால் எல்லா பனையுமே கொஞ்சம் கிட்டத்தட்ட அப்படி இப்படின்னு நனைஞ்சு போய் தான் இருக்குது. அதுலேயும் வந்து மேலே தான் பனையில் தான் ஏறி கிடக்காங்க. இப்போ பார்ப்போம் எப்படி பயணி இறக்குறாங்க அப்படிங்கிறத. இந்த வீடியோ எப்படி இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். புரியுது புரியுது. ஆமாக்களே, அதேமாதிரி வந்துட்டு நிறைய பேர் பயணி 100 ரூபா 80 ரூபான்னு அவ்வளோவா அவ்வளோவான்னு கேட்கிங்க. நம்ம செவனப்பு கடையில் வாங்கி குடிக்க பாருங்க, செவனப்பு ஜூஸு, அதை விட இது எந்த வகையிலுமே குறைஞ்சது கிடையாது. அதாவது ஒரு இயற்கையான எந்த ஒரு கலப்படம் இன்ன வரைக்கும் பனை மரத்தில் வந்துட்டு ஒரு கலப்படம் யாராலையுமே பண்ண முடியல. தென்னை மரத்தில் ஒட்டு தென்னை மரம் இருக்குது, மாமரத்தில் ஒட்டு தென்னை மாமரம் இருக்குது. ஆனால் பனை மரத்தில் எந்த கலப்படமும் கொண்டு வர முடியல. காரணம் அது இயற்கையானது. அதில் வந்துட்டு இயற்கையானது மட்டும்தான். நொங்கு இயற்கையானது, பயணி தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் வந்துட்டு இதில் விலை வந்துட்டு யாருமே பார்க்காதுங்க. இருக்கும்போது குடிச்சிக்கிடுங்க. நிறைய இடத்துல கலப்படம் பண்ணி கொடுக்காங்க. ஆனால் பயணியில் வந்துட்டு தண்ணி கலந்து கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நேராக டேரெக்டாக எப்படியே பனையார இடத்துல போயிட்டு குடிங்க, அப்படின்னா தான் நல்லது. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு ஒரு நல்ல காலம் பிறக்கும். ஏன்னா கல் வந்துட்டு தடை பண்ணி வச்சுருக்காங்க. கல் யாராலையுமே வந்துட்டு இறக்க முடியாது. நாங்களும் இறக்கலை, பயணி மட்டும்தான். பயணி இறக்கி கருப்பட்டி காய்ச்சி கொடுத்துட்ருக்கோம். கருப்பட்டி வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு 500 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்கா வேணும்னா என் நம்பர் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் இல்லைன்னா இதில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இதில் வந்துட்டு ஒரு 3-4 களையம் கிடக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. பயணி இறக்கிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பனையில் இந்த குடத்துக்கு இவ்வளோ பயணி இருந்திருக்கு. இப்போம்லாம் நிறைய இடத்துல என்ன இப்படி பனைமரம் இருக்கிறதே பார்க்க முடியல. நிறைய இடத்துல வெட்டிட்டாவ. நம்ம இப்போ பார்க்கணுன்னா சாத்தான்குளம் அந்த சைடு ஓடி போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அங்கே மட்டும் தான் ஏதோ நிறைய பனைமரம் இருந்த மாதிரி இருக்குது. இங்கே அங்கே பாருங்க, இங்கேயே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்துட்டு பனை மரத்தை வெட்டி செங்கச்சோலைக்கு வந்துட்டு அனுப்பிடுறாங்க. ஏன்னு தெரில. ஒரு பனை மரம் வந்துட்டு பலன் தரதுக்கே 12 வருஷம். 12 வருஷமாக வளர பனை மரத்தை ஒரு 12 நிமிஷத்தில் வெட்டி செங்கச்சோலையில் வச்சுருக்காங்க, ஒரு செங்கல் வியாபாரத்துக்காண்டி. இதெல்லாம் தடுக்கணும்னா கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டிருக்கு. பட் அதை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும். அப்படின்னா தான் வெட்ட மாட்டாங்க. இன்னும் நிறைய இடத்துல தெரியாமல் வெட்ட தான் செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பனைமரம் வந்துட்டு இந்த மழை இல்லாமல் காஞ்சி போகுது, அப்படி இப்படின்னு நிறைய இதில் அழிஞ்சு போச்சு. ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு 2-3 பனைமரம் நடுங்க. அப்படின்னா தான் வருங்காலத்தில் ஏதாவது கொஞ்சமாக பனைமரம் இருக்கும். நான் ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், கடமங்குளத்து பக்கத்தில். அப்போ வந்துட்டு ஒருத்தர் அவங்க சொந்த நிலத்துல பனைமரத்தை விதைச்சிருந்தார். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு யாராவது இப்போ இந்த காலத்தில் நான் உங்களை மட்டும்தான் பார்த்துருக்கேன். யாராவது அப்படி விதைச்சிங்கன்னா எனக்கு வந்துட்டு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நான் உங்கள் இடத்த ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். அதே மாதிரி வந்துட்டு கல் இறக்கிறதுக்கு தடை. நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு கல் இறக்கிறதுக்கு தடை. ஆனால் கல் வந்துட்டு போதை பொருள் கிடையாது. அது வந்து நம்ம உணவில் வந்துட்டு ஒரு பொருள். அந்த காலத்தில் வந்துட்டு சின்ன பிள்ளைகளுக்கு வந்துட்டு தாய்ப்பாலுக்கு பதிலாக கல்லும் கொடுத்துருக்காவ. ஆனால் அந்த சாராயத்தில் வந்துட்டு கல்லில் இருக்க 1% சத்து கூட கிடையாது. ஆனால் அதை வாங்கி வந்துட்டு கடையில் வச்சு விற்கிறாங்க. நம்ம கல் வந்துட்டு இறக்கிறதுக்கு தடை. யாரெல்லாம் நினைக்கிறீங்க இப்போ கல் இறக்கினா நல்லா இருக்கும்ட்டு?
அதே மாதிரி இருக்குல்ல செவனப், அதே மாதிரி வந்துட்டு இதை ரொம்ப நாள்லாம் வைக்க முடியாது. இந்த மாத கணக்கில் வருஷ கணக்கிலலாம் வைக்க முடியாது. கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட டைம் தான். சுண்ணாம்பு அதிகம் போட்டோம்னா கொஞ்சம் அதிக நேரம் இருக்கும், கம்மியாக போட்டோம்னா கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். அந்த டைமுக்குள்ளே குடிச்சிடணும், இல்லைன்னா அது கெட்டு போயிடும். மக்களே, இப்போ இந்த பனையில் வந்துட்டு களையம் குறைஞ்சது ஒரு 10 களையங்கிட்ட கிடக்கு. இப்போ இதில் எவ்வளோ பயணி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். மேலே போகிறோம், இறக்கிட்டு வரோம், பார்ப்போம் எவ்வளோ பயணி இருக்குன்ட்டு. மக்களே, இப்போ வந்துட்டு பருவ பனையில் ஏறி முடிச்சிட்டோம். அதில் ஒரு 2 குடம் பயணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா கட்டுப்பாலை, நம்ம எடுக்கிற கட்டுப்பாலைக்கு இப்போ போயிட்டுருக்கோம். அதில் எவ்வளோ பயணி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க இப்போ போயிட்டு காட்டுறேன். மக்களே, பைக்கில் போயிட்டுருக்கோம். இப்போ அடுத்த பனைக்கு போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, டிரைவர் பணம் ஏறவரும் அவர் தான், டிரைவரும் அவர் தான். நான் வந்துட்டு குடம் தூக்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. பின்னாடி நம்ம பையில வெளான் வந்துரு, பின்னாடியே வந்துரு. இல்லை, இப்போ வந்துட்டு கட்டுப்பாலை கிட்ட தான் போயிட்டு இருக்கோம். எவ்வளோ பயணி இருக்குங்க அப்படிங்கிறத பாருங்க. மக்களே, இந்த பணம் கிட்ட வந்தாச்சு. இந்த பணம் போன வீடியோவில் வந்து லாங் வீடியோவில் எப்படி இடுக்கி பயணி போடுது அப்படின்னு பார்க்க போகிறோம் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அந்த பனையில தான் பயணி இறக்க போகிறோம். பாருங்க எப்படி எவ்வளோ பயணி இருக்குங்கிறத. இந்த பனையை தான் நம்ம இடுக்கி வீடியோ போட்டிருந்தோம் எப்படி எடுக்கிறதுன்ட்டு. இப்போ இந்த பனையில் ஒரு கலையும் கிடக்கு, அதில் பயணியை இறக்க போகிறோம். இறக்கிட்டு வரட்டி எவ்வளோ பயணி இருக்குது பார்ப்போம். இவன் இறங்கிக்கிட்டு இருக்கான். அந்த பனையில் எவ்வளோ ஓலை இருக்குது பாருங்க. ஒரு ஓலையும் கழிக்காமல் வச்சிருக்கான். கழிக்காமல் அவன் பாட்டி ஏறி இறங்கி
கடிக்கிறான்னு சும்மா வெடி பார்த்துட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணு. ஒரு கலையம் தான் கிடக்கு. அதில் அந்த ஒரு கலையும் நிறைஞ்சதாக இருக்கும். அந்த பனையில் நல்லா பயணி போடுற பனை கொண்டு வாடாங்க.
இது இருந்தா நீ வீடியோ பண்ணுங்க. நான் நல்ல சட்டி போட்டு
ஏம்ல பணம் ஏறவன் நல்லா ஃபேண்டி சட்டை போட்டாலே ஏறும். பாருங்க, இதில் ஒரு குடம், ஒரு குடத்துக்கு நான் இவ்வளோ இருக்கு. அதில் ஊற்றி அப்படி கொண்டு வாங்க. ஒரு கலையம் தான் கிடக்கு. அந்த ஒரு கலையமும் நிறைஞ்சிது. வேறு ஒரு கலையை நம்ப மாட்டியா, அதுக்காண்டியே அந்த ஒரு கலையத்தை பனையில் காட்டிடுறேன்.
கிடக்கல.
என்ன கிடக்கு?
அது சிவரஞ்சர்.
அதான் பாருங்க, ஒரே ஒரு கலையம் தான். மக்களே, ஃபஸ்ட்டு கட்டுப்பாளைக்கிட்ட வந்தாச்சு. இப்போ மேலே ஏறிட்டு எவ்வளோ பயணி இருக்குன்னு இறக்கி கொண்டு வரோம், பார்ப்போம்.
ஒன்றும் கிடக்கல இதுல.
பார்த்துக்கலாம். மொத்தம் 3 கட்டுப்பாலை,
4.
4 கட்டுப்பாலை.
நாலுலேயும் எவ்வளோ பயன் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துருவோம். அதே மாதிரி இவன் வந்து நம்ம பெட் காலேஜில் தான் படித்தான். படிச்சுட்டு இப்போ பணம் ஏறுறான். 5 வருஷமாக பணம் ஏறுறான். பெட் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கும் போதுலேருந்து பணம் ஏறுதான். அரியர் கிடையாது இவனுக்கு, அரியர் இல்லை. நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா அந்த படிக்காதவனை தான் அந்த பணம் ஏறுவானுண்டு. இவனுக்கு வந்துட்டு அரியர் இல்லை, ஆனால் பணம் ஏறிட்டு இருக்கான் ஒரு 5 வருஷமாக. வேலை வெளிநாட்டுக்கெலாம் போகலாம், பட் அவன் பணம் தான் ஏறணும்னு சொல்லி ஏறிக்கிட்டு இருக்கான். அது வீட்லேயும் ஏச தான் செய்தாவ, வெளியே எங்கேயா வேலை போக வேண்டியதான்ட்டு. நம்ம தொழிலை விட முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி பணம் ஏறுதான். அக்கா கட்டுப்பாளையில் எப்படி தொங்கிக்கிட்டு தான் இறக்க முடியும், நின்றுக்கிட்டு ஜீவ முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. வவ்வால் மாதிரி தொங்கிக்கிட்டே ரொம்ப கஷ்டம். முதுகுலாம் வலிக்கும், நல்லா வலிக்கும் முதுகு. பட் இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். மக்களே, அதே மாதிரி வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு கல்லை தடை பண்ணி வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னு தெரில. அதே மாதிரி இந்த குவாட்ரு குடிக்கிறாங்கல்ல, இந்த மது கடைலாம் அந்த அங்கங்கன்னு திறந்து வச்சு விற்கிறாங்க, அதை குடிக்கிறாங்களே, அதை குடித்து கல்லீரல் ஃபால்ட் ஆனவங்க வந்துட்டு இந்த கல்லை காலையிலையும் சாயங்காலம் எடுத்தால் அந்த கல்லீரலில் இருக்க நோய் கூட தீந்துரும். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது இந்த கல். ஆனால் இதை வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்துட்டு பேன் பண்ணி வச்சுருக்கு. இதை எத்தனை பேர் நினைக்கிறீங்க இதை வந்துட்டு மீட் எடுத்தால் நல்லா இருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க.
இல்லையா போன எக்ஸ்சேஞ்ச் பண்ண தருவாங்களா எப்படி?
ஏமல இது தெரில எப்படின்ட்டு
தருவானு 10,000 ரூபாய்க்கு வாங்குவானா குடிப்பியா?
30,000 போடல.
ஆ
இப்போ இஎம்ஐன்னு கட்டி முடிக்கல.
இஎம்ஐன்னு கட்டி முடிக்கல, அதுக்குள்ள உனக்கு ஐஃபோனா?
அவன் சும்மா தான்
இந்த பனையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த இடத்துல மட்டும் சின்னதாக இருக்கும் பாருங்கள்.
சிந்துதுல
களையை நிறைஞ்சி சிந்துது, எப்படி சிந்துது பாருங்க. இந்த கட்டுப்பாலை நல்லா போடும், அதனால தான் இப்போ களையை நிறைஞ்சி சிந்துது.
யாயோ
நானே எதிர்பார்க்கல இவ்வளவு பொண்ணு.
முச்சம் சுத்தி கடந்தே
கடந்தைய பாருங்க எவ்வளோ கடந்தை வருதுண்டு. இந்த கடந்தையில ஒன்று கொட்டினாலும் அப்படி நல்லா பாம்பு கடிச்ச மாதிரி இருக்கும், விறு விறு விறுன்னு வரும்.
மாஸ்க் காட்டியனே ஒரு குடம்.
சரி மக்களே, அவன் இப்போ இறக்கி கொண்டு வரட்டு அடுத்த காட்டுறேன்.
ஐயா
மக்களே, அடுத்த மழை வந்துட்டு பனை ஏறிக்கிட்டு இருக்கும் போதே ஒன்றும் பண்ண முடியாது. அவன் பனையில் கிடக்க அங்கே மழை வந்துட்டு இப்போ வெயிட் பண்ணி இறக்கிட்டான்.
தொட்டு கொடுத்தப்ப உங்களுக்கு
இதுலேயுமே ஒரு 10 லிட்டர் பையன்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். என் கலையம் அந்த குடம் பாதிக்கு வந்துட்டு இறக்கணுன்னு பார்ப்போம் நம்ம கட்டுப்பாலை எப்படிங்கிறத. இறங்குகிறார் வீரர், பாருங்க எப்படி இறங்குதாண்டு. அந்த பனை ஒரு அளவுக்கு வந்துட்டு பிடி ரொம்ப நயன்தாரா இடுப்போட சின்னதாக இருக்கு. சும்மா சொன்ன முடியாது, தப்பாக நினச்சிடாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இறங்கணும்.
கமெண்ட்ல ஆளாயிரம் பிடிச்சி பார்த்துக்கேன்னு கேட்பாங்க.
ஆயி சரி சரி, நம்ம பையில யாரும் அப்படி கேட்க மாட்டானே. வேணா அப்படி கவலை கேட்டானா அந்நிய சக்தி ஒருத்தன் உள்ள புந்துட்டாட்டா ஆட அடிச்சாட்டுங்கன்ற வேண்டியதான். உங்களே பாருங்கள் எவ்வளோ பயணி இருக்குங்கிறத.
கண்டிப்பா நாங்க
இது ஒரு 6-7 லிட்டர் இருக்கும்.
தெரியல.
தெரியல பாருங்கள், இதுலேயே பாதி அளவுக்கு வந்தாச்சு. இதான் நம்ம கட்டுப்பால வீடியோ போட்டிருந்தா எவ்வளோ பயணி இருக்குங்கிறத குடிக்கல இறக்கிறது கொஞ்சம் லேட் ஆகிட்டு அவ்வளோதான். மறுநாளே போடுறதுன்னு சொல்லிட்டேன். காலேஜ் போக வேண்டிய நிலமை இருந்ததுனால நம்மளுக்கு எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. மக்களே, பனையேறி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி அப்படி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இனி வீட்டுக்கு கிளம்பிட்டோம், மழை பெய்ய ஆரம்பிச்சு. மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பருவ பனையில் எவ்வளோ பயணி இருக்குது அப்படிங்கிறத, அதேமாதிரி கட்டுப்பாளையில் எவ்வளோ பயணி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.